இனியன் ராபர்ட், இப்போது மல்லிகார்ஜுன கார்கே ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறார். நான் மோடியை சந்தித்து பேசும்போது சொன்னேன், எதுக்கு சார் இப்படி எல்லாரையும் ரொம்ப இழுக்கிறீங்க எங்களை போட்டு? அவர் சொல்கிறாரு, நாங்கள் யாரையுமே இழுக்கிறது இல்லை சார், எல்லாரும் எங்களுடைய வளர்ச்சிகளை பார்த்து எங்களுடைய திட்டங்களை பார்த்து அவங்க சந்தோஷப்பட்டு எல்லாரும் bjp க்கு வந்து சேர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரை பொய்யர்னு கடுமையாக விமர்சிக்கிறார். யார்? மல்லிகார்ஜுன கார்கே. இதுக்கிடையில் congress கட்சி அடிப்படை வேலைகளுக்கு பணம் கொடுக்காம திணறுகின்றது. நூற்றி பதினஞ்சு கோடியை மினிமம் பேலன்ஸ் வச்சுட்டு மீதியை கொடுங்கன்னு சொல்லி இப்போ சிறப்பான கொடுக்கப்பட்டதாக நம்முடைய எழுத்தாளர் ஐயா குமார் அவர்களும் கூட சொன்னார்கள். இப்பொழுது கொஞ்சம் தளர்த்திருக்கிறாங்கன்னு. இதெல்லாம் குறித்து நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
குமார் சார் பேச ஆரம்பிக்கும் பொழுது ஒன்று சொன்னார், காங்கிரஸுக்கு சீனா கிட்ட இருந்து பணம் வந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாயிண்ட்டுக்கு வந்தார். அது முழுக்க முழுக்க தவறான பாயிண்ட்டு. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை, அது ஃபேக் நியூஸ், தவறான செய்தின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல த பரப்பப்பட்ட ஒரு வாட்ஸ்அப் ஃபார்வர்ட் மெசேஜை ஒரு ஊடகத்தில் வந்து அதிகாரப்பூர்வ ஊடகத்தில் ஊடகத்தில் வந்து ஒரு எழுத்தாளர்ன்ற போர்வையில் ஒருத்தர் வந்து பேசுறது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது, சரிங்களா? அந்த மாதிரி பணம் காங்கிரஸ் கட்சிக்கு சீனா கிட்ட இருந்து ஒருத்தர் ரூபா கூட வரவே இல்லை. இன்னொரு செய்தி என்ன வந்ததுன்னா, ரெண்டாயிரத்தி இருபது சமயத்திலேயே ரெண்டாயிரத்தி பதினாலு நவம்பர் மாதம் bjp எம்பி டெலிகேஷன் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா உடைய கட்சி அலுவலகத்துக்கு போயிட்டு அவங்க ரெண்டு பேரும் கொலாபரேட்டிவா சில கல்வி கட்டுறாங்கன்றதுக்கான ஆதாரங்களை மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய வெப்சைட்லேயே போட்டிருக்கிறாங்க, சரிங்களா? அப்போ யார் சைனா கூட உறவுல இருந்தான்றதை அவங்க தான் சொல்லணும். காங்கிரஸ் கட்சி ஒத்த ரூபா கூட சைனா கிட்ட இருந்து வாங்கவே இல்லை. இந்த மாதிரி தவறான கருத்துலாம் பரப்பக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ரெண்டாவது என்னன்னா, இவங்க வந்து விவசாயிகள் போராட்டத்தை கொச்சப்படுத்தி அவர் பேசுறாரு அவர், சரிங்களா? பாகிஸ்தான் தீவிரவாதிகள்ன்றாரு. அதாவது bjp ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னா உடனே அவங்க வைக்கிற போர்வை பேர் என்னன்னா இஸ்லாமிய பயங்கரவாதி, கிறிஸ்துவ மிஷினரி கைகூலி, அர்பன் நக்சல், காலிஸ்தான் தீவிரவாதி. ஏன் இவங்கெல்லாம் வந்து நாட்டுக்காக போராடுறவங்க இல்லையா? ஒரு ஜனநாயக போராட்டத்தை எவ்வளவு கேவலப்படுத்துறாங்கன்றதை தெரிஞ்சுக்கணும் நீங்க. நான் என்ன கேட்கிறேன், bjp யை சார்ந்தவங்களுக்கு தேசபக்தி பேச பேச முதல்ல தகுதி இருக்கு. நீங்க சுதந்திரத்துக்கு போராடினீங்களா? நீங்க முதல்ல நீங்க சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்தீங்களா? நீங்க நீங்க எனக்கு பிரிட்டிஷ்காரன் வெளியில போயிடாதீங்க, இந்தியாவில் இருக்க கெஞ்சி கூத்தான கூட்டம் தானே நீங்க. இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு தேசபக்திக்கு காப்பிரைட் வாங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்க உட்காந்துட்டு இருக்கீங்க. அப்போ இது எல்லாமே முரணான கருத்துக்கள். இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடுற கட்சி காங்கிரஸ் கட்சி. எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கு இந்தியாவில், இந்த இந்த சுதந்திரத்தை பாதுகாக்க பேணி காக்கிறதுக்கான உரிமை இருக்கு. இதெல்லாம் வந்து வரலாற்றில் பதியப்பட்ட விஷயமா இருக்கு. மூன்றாவது பாயிண்ட் வரேன் நான். அதாவது ஃபினான்ஷியல் இயர் நிதியாண்டு பதினெட்டு பத்தொன்பதுல சில டாக்குமெண்ட்ஸை காங்கிரஸ் கட்சி சவரா தவறாக வைத்திருக்கிறது, போதுமான ஆவணங்கள் இல்லை என்ற காரணத்தினால எங்க மேல ஃபைன் போட்டாங்க இன்கம் டேக்ஸ். அந்த ஃபைனோட தொகை இருநூத்தி பத்து கோடி. அந்த ஃபைனை கட்ட முடியாதுன்னு நாங்கள் மேல்முறையீட்டுக்கு போறோம். இன்கம் டேக்ஸ் அப்பலேட் ட்ரிபியூனல், அதாவது வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயத்தில் நாங்கள் முறையீடுக்கு போறோம். முறையீட்டுக்கு போயிருக்கிறோம். அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அடுத்த வாரம் இருபத்தோராம் தேதி அதுக்கு தீர்ப்பு வரப்போகுது. அந்த தீர்ப்பு எப்படி வந்தாலும் நாங்கள் நாங்கள் ஏற்றுக்க தயாராக தான் இருக்க போகிறோம். தீர்ப்பு இல்லைன்னா நாங்கள் மேல்முறையீட்டுக்கு உயர்நீதிமன்றத்துக்கோ உச்சநீதிமன்றத்துக்கோ போக தான் போகிறோம் நாங்கள். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலை எதற்காக அவசரப்பட்டு எலக்டோரல் பாண்ட்ஸை கேன்சல் பண்ண அடுத்த நாளே எங்கள் அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணணும்?
அது ஃப்ரீஸ் பண்றதுக்கான உள்நோக்கம் என்ன? முழுக்க முழுக்க அரசியல் உள்நோக்கம், பழிவாங்கம் என்னமே தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுங்க.
இல்லை, இப்போ ஒரு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கு சில காரணம் இருக்குது. பயங்கரவாத நடவடிக்கையில் ஈடுபடுறவங்களை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. இப்போ சொல்கிறேன், தேச விரோத சக்திகளை ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, அல்லது சஸ்பீஷியஸ் பிரைமாஃபசி மிக கடுமையான ஒரு கம்பெனி சர்வதேச நாடுகளோடு தொடர்பு இருந்து நமது தேசத்துக்கு எதிராக தான் பண்ணுவாங்க. இப்போ congress கட்சியை ஒரு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணுற அளவுக்கு என்ன நடக்கும்?
பயம்தான், வேற ஒன்றும் இல்லை, நீ பயம்தான். அதாவது என்னன்னா, எங்க தலைவர் ராகுல் காந்தி வந்து மணிப்பூர்ல இருந்து கிளம்பி வரார், பீகார்ல இருந்து உத்தரப்பிரதேச வரார். இவங்க நினைச்சதை விட அதிகமான கூட்டம் கூடுதாங்க. ரெண்டாவது, இவங்க அடிமடியில கை வச்சிருக்கிறாரு. சமூக நீதி, சாதிவாரி கணக்கெடுப்புன்னு பேசுறாரு.
எப்படி? ஆ
அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல ஓபிசி மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு வந்தாங்க. என்ன சொல்லி ஓட்டு கேட்டாங்க? நான் ஆட்சிக்கு வந்தேன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு டேட்டாவை நாங்க ரிலீஸ் பண்றோம்னு மோடி சொன்னார். ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பேன்னு சொன்னார். பத்து வருஷம் ஆச்சு, இப்போ வரைக்கும் சோஷியோ எக்கனாமிக் காஸ்ட் டேட்டாவை எடுக்கவும் இல்லை, ரிலீஸ் பண்ணவும் இல்லை. அப்போ இதை மூடி மறைக்கிற வேலையை தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஓபிசி மக்களை ஏமாத்திருக்காங்க. அதை வந்து எங்க தலைவர் ராகுல் காந்தி தோலுரிச்சு காமிக்கிறார், உங்களை ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறார். அதனால யூபியில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை ஓபிசி சமூகங்களா இருக்கக்கூடிய குர்மி சமூகமோ, ஜாட் சமூகமோ, யாதவ சமூகமோ, இந்த அத்தனை சமூகமும் congress கூட நிக்குது இன்னைக்கு. அந்த அடிப்படையில் இவங்களுக்கு பயம் வருது. எங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துல அகிலேஷ் யாதவும் congress உம் சேர்ந்தாங்கன்னா சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பத்தொன்பது விழுக்காடு வாக்கு வங்கி எங்களுக்கு விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்போ அங்க ஒரு பத்தொன்பது ஓபிசி காஸ்டோடைய கம்யூனிட்டி கன்சல்டேஷன் ஒரு இருபது பர்சன்ட் வச்சா கூட யூபியில் முப்பதுல சீட்டு நாற்பது சீட்டு எடுக்க முடியும். அதை பார்த்து பயந்து போய் என்ன பண்றாங்கன்னா, இந்த யாத்ராக்கு போக வேண்டிய ஃபண்டிங்கை ஸ்டாப் பண்ணணும்னு இந்த அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்றாங்க அவங்க. இது அப்படிதான் நான் பார்க்கறேன். நான் இன்னைக்கு லைவ்லியா congress பண்ணக்கூடிய நிகழ்வு என்ன? இந்த ஜோடோ யாத்ரா தான், ஒற்றுமை பயணம் தான். அந்த பயணத்தை நம்ம நிறுத்தணும். யூபிக்குள்ள தலைவர் ராகுல் காந்தி வரக்கூடாது. இன்னைக்கு தான் யூபியில் என்டர் ஆகிறார். உத்தரப்பிரதேசக்குள்ள ராகுல் காந்தி வரக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் இந்த அக்கௌண்ட் ஃப்ரீஸ் பண்றோம். இது முழுக்க முழுக்க அரசியல் பளவு நடக்கவே தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா, இவங்க பல வழியில ட்ரை பண்ணாங்க. முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் congress கட்சி சார்ந்தவங்களை பேச விடாம தடுத்தாங்க, மைக் ஆஃப் பண்ணாங்க, அப்புறம் சஸ்பெண்ட் பண்ணாங்க. இந்திய வரலாற்றில் எப்பொழுதும் நடக்காத கேவலம் நடந்தது பார்லிமெண்ட்ல. எதிர்கட்சியை பூரா வெளில தூக்கி போட்டு சட்டத்தை பாஸ் பண்ணாங்க பார்லிமெண்ட்ல. இதெல்லாம் ஜனநாயகமா? ஜனநாயகம் ஜனநாயகம் சார் பேசிட்டு இருக்காரு. ஜனநாயகத்தை பத்தி பேச என்ன தகுதி அவங்களுக்கு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, அவர் என்ன சொல்றாரு, ஜனநாயகம் மட்டும் இல்லை, கடந்த காலத்தில் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு அன்னை இந்திரா என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய காலத்தில் முன்னூற்றி ஐம்பத்தாறை பயன்படுத்தியதை திரு பாண்டியன் மறந்திருக்க மாட்டார்.
நான் சொல்றேன்,
திமுகவும் கருணாநிதியும் அதை எதிர்த்ததை திரு பாண்டியன் மறந்திருக்க மாட்டார்.
ஆமா, நானும் மறக்கல.
நீங்களும் மறந்திருக்க மாட்டீங்க.
ஆமா,
அதைத்தான் திரு குமார் அவர்கள் சொல்லி காட்டார். ஜனநாயக படுகொலைகள் நடந்ததே, அதை இப்பொழுது வேறு விதத்தில் நடத்துகிறார்களா என்று கேட்கின்றேன்.
அதாவது நீங்க ஒரு மாநில அரசு கலைக்கப்பட்டதோ அல்லது தேசிய எமர்ஜென்சியோ தேவையா தேவையில்லையா, அதோடைய தாக்கம் என்ன, அதோடைய விளைவு என்ன என்பதை தனி விவாதத்தில் நம்ம பேசுவோம்.
இல்லை என்கின்றார், அவர் மறுக்கிறார்.
அது ஜனநாயக படுகொலையா, அதன் மூலமாக என்ன மாற்றங்கள் இந்தியாவில் ஏற்பட்டது என்பது தனியாக விவாதத்தில் பேச வேண்டிய ஒன்று, வேற டாபிக் அது.
அது வேற டாபிக் டாபிக் இல்லை.
அதை கொண்டு வந்து இது கூட
இப்போ நீங்க ராஜீவ் ராகுல் என்ன சொல்றாரு, பயப்படாதீங்க. இன்னைக்கு அவருடைய எக்ஸ் தளத்தில் பயப்படாதீர்கள், சர்வாதிகாரத்திற்கு அடிபணிய மாட்டோம், எங்களிடத்திலே மக்கள் பலம் இருக்கிறது, இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்கு அனைத்து சக்திகளும் இணைந்து போராட வேண்டும். இது ஒரு மெசேஜ். யாருக்கு? அந்த கேடஸ் பேஸுக்கு ஒரு மெசேஜ் கொடுக்கிறார்.
ஆமா ஆமா,
சர்வாதிகார சக்தி என்னெல்லாம் அவர் சொல்லுகின்றார். சொல்லுங்கள்
அதுதான் இவங்க சர்வாதிகார போக்கூட தான் செயல்படுறாங்கன்னு நான் சொல்றேன். நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி எலக்டோரல் பாண்ட்ஸில் அறுபத்தைந்து விழுக்காடு பணத்தை முழுங்கிய கட்சி bjp நம்ம மறந்துடக்கூடாதுல்ல. இவங்களுக்கு வந்து நேர்மையை பத்தியும் வெளிப்படைத்தன்மை பேச என்ன தகுதி இருக்குன்னு நான் கேட்கிறேன். நான் வெளிப்படையா ஒண்ணு கேட்கிறேன், பிஎம் கேர்ஸ் பணம் எவ்வளவுன்னு சொல்ல முடியுமா இவங்களால?
சார்.
பிஎம் நீங்க பிரதமர் கை கரைப்படியாத கரங்கள்ன்றாங்க.
சார் அது இதே உச்ச, அதாவது இதே காவாய் சந்திரசூட்டு எப்படி தீர்ப்பு கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரி டிமானிட்டைஸ் பண்ணது தப்புன்னு நீங்கள் போனீங்க, அது சரின்னு நீதிமன்றம் சொல்லிட்டு பிஎம் கேர் விவகாரத்தை இது பர்சனலாக எனக்கு வந்தது முப்பதாயிரம் கோடி எவ்வளோ, அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கக்கூடாதுனாங்க, நீதிமன்றம் சரின்னு வந்துச்சு. நேற்று தீர்ப்பு வந்துக்கிட்டு இருக்கும்போது லைவ்ல ஒரு வக்கீல் என்கிட்ட சொல்கிறாரு, ஹவ்வவர்ங்கிற வார்த்தையை போடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
ஆனால் அவர் எதிர்பார்த்த விட அந்த வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை.
ம்
தீர்ப்பு என்ன சொல்லுது, தவறுன்னு சொல்லிட்டு.
ம்
அதனால கோர்ட்டுடைய பாதுகாப்பில் தான் இருந்துச்சு. நம்ம பேசுவோம்.
இல்லை, நான் ஒரு கருத்தை பதிவு பண்ணிக்கிறேன். உச்சநீதிமன்ற நீதிபதிகள் வந்து நாலு பேர் வெளியில வந்து உட்காந்து நீதித்துறையை கெட்டு போச்சுன்னு சொன்னது இந்திய வரலாறுல இந்த முறை தான்.
சார் சொன்னது ரஞ்சன் கோகா, இன்னைக்கு bjp யோட எம்பி சார்
அதுதான் தீபக் மிஸ்ரா யாருன்னு எங்களுக்கு தெரியும், ரஞ்சன் கோகா யாருன்னு எங்களுக்கு தெரியும், அதுக்கு பின்னாடி இந்த போப்டே யாருன்னு எங்களுக்கு தெரியும், Bobde யாருன்னு எங்களுக்கு தெரியும், இவர்கள் வழங்கிய தீர்ப்பு என்னன்னு எங்களுக்கு தெரியும்.
Bobde
அதால இன்னைக்கு நீதிமன்றங்களே நடுநிலைத்தன்மையோடு தான் செயல்படுகிறா என்று சந்தேகம் எழும் அளவிற்கு இந்த அரசு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பதிவு செய்றாங்க.
சார். இனியன் ராபர்ட், திரு சரவண பெருமாள் மிக நீண்ட நெடிய குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கிறார். நான் கேட்ட கேள்வி இன்கம் டேக்ஸ் ரைடு பற்றி, சாரி இன்கம் டேக்ஸினுடைய இந்த விவகாரங்களை குறித்து பேசினேன். நீங்கள் அதுக்கு எப்படி மறுப்பு தெரிவிக்கிறீங்க?
இல்லை, அதாவது வாட்ஸ்அப் ஃபார்வர்டுகளை மொத்தமாக உட்காந்து படிச்சுட்டு ஒருத்தர் பேசினா எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் பேசியிருக்காரு. அவர் பேசின எந்த செய்திக்கும் ஆதாரமும் கிடையாது, எந்த முகாந்திரமும் கிடையாது. பார்லிமெண்ட்டில் அனுராக் தாக்கூர் கேட்டதுக்கு எங்க காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருந்தக்கூடிய அதிர் ரஞ்சன் சௌத்ரி பதில் சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லவே இல்லைங்கிறார், பச்சை போய் சொல்றார். சரிங்களா, நம்பர் ஒன். ரெண்டாவது, விவசாய போராட்டத்தை கேவலப்படுத்துறாங்க. நான் என்ன கேட்கிறேன், விவசாயிகள் கிட்ட குறைந்தபட்ச ஆதரவிலை கொடுப்பேன்னு சொன்னது யார் சார்? ரெண்டாயிரத்தி பதினாலுல இதே மோடி குஜராத்ல அகமதாபாத்ல விவசாயிகள் மாநாட்டை கூட்டி நான் ஆட்சிக்கு வந்தேன்னா மினிமம் சப்போர்ட் பிரைஸை கேரண்டி பண்ணுவேன்னு சொன்னனால தான் அவங்க ஓட்டு போட்டாங்க.
மோடி. ஆமாம்
பத்து வருஷமா நீங்க ஒன்றும் பண்ணலன்னா போராட்டத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ நாங்க என்ன கேட்கிறோம், இந்த கோரிக்கை நடைமுறைப்படுத்துவீங்களா இல்லையா தான் கேட்கிறோம். அந்த கோரிக்கைக்கு பதில் சொல்லுங்கன்றோம். அதுக்குள்ளேயே போகாம காலிஸ்தான்ன்றாங்க, பாகிஸ்தானுங்கிறாங்க, எதோ பேசிட்டு இருக்காங்களே சார் இவங்க. ரெண்டாவது. மூணாவது, ராகுல் காந்தி ஏசியன் நாடுகளுக்கு போறாரு, ஜெர்மனிக்கு விட மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் எந்த கதை, எங்க போனாரு, என்ன தனிப்பட்ட முறையில ஒரு தலைவர் வெளிநாடுக்கு போய் சுற்றுப்பயணம் போறதோ அது அவரோட தனிப்பட்ட விருப்பம். அங்க வந்து இவங்க எப்படி கனெக்ட் பண்றாங்கன்னா, இவங்க வந்து சர்வதேச சதி பண்ண மாதிரியும் எவ்வளவு கொச்சத்தன கொச்சையாக இதை மாற்றுறாங்கன்னு நான் கேட்கிறேன் சார். அப்படி இருந்தா எதற்காக அதானியின் விமானத்துல பிரதமர் போனாரு? பிரதமருக்கு விமானம் இருக்குல்ல, ஏர் இந்தியா விமானம் இருக்குல்ல, பிரதமருக்கு தனி விமானம் எட்டாயிரம் கோடியில் வாங்கி வச்சிருக்காருல்ல, எதற்காக அதானி விமானத்துல பிரதமர் பயணிக்கிறாரு? அதானிக்கும் பிரதமருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? தேர்தல் பிரச்சாரத்துக்கு அதானி ஹெலிகாப்டர்ல பயணிக்கிறார் பிரதமர்? சொல்ல சொல்லுங்க. எத்தனை நாடுகளுக்கு பிரதமர் அதானி விமானத்துல போயிருக்கிறார்? அப்ப அதானிக்கும் பிரதமருக்கும் வெளிநாடுகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியுமா உங்களால?
அப்போ இவங்க பேசக்கூடிய எல்லாமே வந்து ஏதோ போற போக்கில் அடிச்சு விடுறது அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள். இதெல்லாம் நான் என்ன சொல்றேன், நீங்க பேசுறீங்கன்னா ஆதாரத்தோட பேசுங்கன்ற நான். சார், அதாவது வட இந்தியாவில் வந்து இவங்க சில சித்து விளையாட்டுகள் மூலமாக குறிப்பாக ஆர்எல்டி கட்சி சார்ந்த ஜஸ்வந்த் ஜஸ்வந்த் சௌத்ரி வந்து விலைக்கு வாங்கினாங்க. இந்த பக்கத்தில் ஜெயந்த் சௌத்ரியை விலைக்கு வாங்கினாங்க.
ஜெயந்த் சௌத்ரி.
இந்த பக்கத்தில் ஜேடியூ கட்சியை சார்ந்த நிதிஷ்குமார் அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்க. இது எதுக்கு பண்ணாங்கன்னா, இந்த ஆர்எல்டி கட்சி வந்து ஜாட் சமூகத்தினுடைய மிகப்பெரிய கட்சியாக இருக்கிறது.
ஆமாம்,
நிதிஷ்குமார் வந்து குர்மி சமூகத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக பீகார்ல இருக்கிறார்.
ஆனால் குருமையாக ஆறு ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க, பரவாயில்ல,
இருக்காங்க, கம்மியா இருக்காங்க.
அது கம்மி தான்.
கம்மியாக இருக்கு
உத்தரப்பிரதேசத்தில் பெரும்பான்மை நம்பர்ல இருக்காங்க, ஈஸ்டர்ன் யூபியில். இப்போ என்னன்னா, இவங்க என்ன நினைச்சிருக்காங்கன்னா, இவங்க எல்லாம் உள்ள சேர்த்துட்டோம்னா ஜெயிச்சலாம் நினைச்சாங்க. ஆனால் கலை யதார்த்தம் வேறையாக இருக்கிறது. ஆறு பர்சன்ட் ஓட்டு ஜாட் சமூகத்தின் ஓட்டு ஆர்எல்டிக்கு இருக்கிறது. Haryana, east western U P, eastern ராஜஸ்தான்ல இருக்கு. இப்போ இந்த ஆறு பர்சன்ட்ல இந்த ஆர்எல்டி போனாலும் கூட இந்த விவசாய போராட்டத்தை முன்னின்று நடத்தக்கூடிய இந்த ஜாட் சமூகத்தை சார்ந்தவங்க யாரும் bjp ஓட்டு போறது போறதே இல்லை. சரிங்களா? ரெண்டாவது நம்புறோம், அதான் கலை யதார்த்தமும் இருக்கிறது.
அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க
சரிங்களா?
இருக்கா?
அதே மாதிரி you eastern யூபியில அப்னாதல் அப்னாதல் கட்சியில குர்மி சமூக சார்ந்தவங்க அதிகமாக இருக்கிறாங்க. அங்கே எட்டு பர்சன்ட் ஓட்டு குர்மி சமூகம் இருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அப்னாதலோட கட்சியார் தலைவராக கூடிய பல்லவி பட்டேல் இன்னைக்கு ராகுல் காந்தியினுடைய பாரத் ஜோடோ யாத்திரை கலந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவங்க போடுற சோசியல் இன்ஜினியரிங் கணக்கு எல்லாமே கலந்து ஒன்று ஒன்றா விழுகுது.
சரி
அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் விஷயத்துல கையில் எடுக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
சரி.